Welcome to my channel.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு கணவனுக்கும் தன்னோட மனைவி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகள் இருக்கும். என்னோடய மனைவி இப்படி இருந்தால் நான் அவங்கள வந்து கடைசி வரைக்கும் நான் கண்கலங்காமல் பார்த்துக்குவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க, சரிங்களா? சரி, எந்த மாதிரி குணங்கள் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேம்மா. கஷ்டத்தில் கூட நிற்கிற பெண். கஷ்டம் அதாவது தன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து கஷ்டம் நிறைய இருக்கும், சரிங்களா? ஒரு சில ஹஸ்பண்ட் வந்து தன்னோட கஷ்டத்தை வந்து ஒய்ஃபுக்கிட்ட காட்டக்கூடாது, தன்னோட குழந்தைகளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சி அதை வெளியில் காட்டிக்காமே அவங்களே மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இருந்தாலும் தனக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கஷ்டத்தில் வந்து கூட நிற்கணும். நான் இருக்கேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லணும். அவங்களுக்கு எந்த வகையில் உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணணும். முடிஞ்ச அளவு அவங்களுக்கு எந்த ஒரு வகையிலையாவது உதவி பண்ணக்கூடிய செயல்களை நம்ம கற்றுக்கணும், சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் என்ன சொன்னால் ஒரு என்ன கூட நிற்கிற ஒரு அந்த கை ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படிப்பட்ட பெண்களை ஆண்கள் அதிகமாக விரும்புகிறாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ ஆண்கள் சிரிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் சிரிக்கிறாங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு வந்து சிரிப்பு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்கள உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு வந்து அந்த சிரிப்பில் இருக்கிற கவலைகள் புரியும், சரிங்களா? அந்த கவலைகளை புரிஞ்சுக்கிற தன்மை கொண்ட மனைவியை தான் விரும்புகிறாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட மனைவி கிடைக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்றாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த கணவனை வந்து அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிற பெண்ணை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? தன்னோட கணவன் அதாவது தன்னோட மனைவி தன்னை வந்து ரொம்ப அன்பாகவும் அக்கறையாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, சரிங்களா? அந்த ஆசை கனவுகளை வந்து நம்ம நிறைவேற்றக்கூடிய பெண்ணாக இருக்கணும், ஓகேங்களா? அடுத்து வந்து குழந்தைய மாதிரி பாசத்தால் பராமரிக்கிற பெண்ணை விரும்புகிறாங்க, சரிங்களா? அதாவது எப்படி அப்படின்னா அவங்க வந்து நிறைய சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். இருந்தாலுமே அது எல்லாத்தையும் இப்போ தன்னோட குழந்தைகள் வந்து ஏதாவது சேட்டை பண்ணுச்சு அப்படின்னா நம்ம மிரட்டுவோம், அடிப்போம். ஆனால் வந்து திரும்ப அதுக்கு வந்து நம்ம பாசத்தை தூக்கி உட்கார வச்சு கொஞ்சி அதை சமாதானப்படுத்துவோம். அந்த மாதிரி தன்னோட ஹஸ்பண்ட் வந்து கோவத்தில் இருக்காங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னாலும் அவங்கள வந்து அந்த கோவம் தெளிஞ்சதுக்கப்புறம் அவங்கள சமாதானப்படுத்துறது, ஒரு பாசத்தால் அவங்கள பராமரிக்கிறது, அவங்களுக்கு என்ன சொல்கிற அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, சரிங்களா? அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறது, ஓகேங்களா? அவங்கள தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துக்கிறது, அந்த மாதிரி மனைவியை தான் ஹஸ்பண்ட் விரும்புகிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை, ஓகேங்களா? அடுத்து வந்து காரணமின்றி அவனை நேசிக்கும் பெண். எதுக்கு அவங்கள அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க உயிருக்கு உயிராக தன்னோட கணவனை நேசிப்பாங்க, யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
யாரையும் பேசுகிற அளவுக்கு வச்சுக்க மாட்டாங்க. தன்னோட கணவன் தான் உயிர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள நேசிக்கிறக்கூடிய பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு அவங்க அந்த கணவனுக்கு ஒரு ஆசை இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து அவனுடன் சண்டை போடாமல் அவனுக்காக போராடும் பெண். சரிங்களா? தன்னோட கணவன் கூட எந்த ஒரு காரணத்துக்காகவும் சண்டை போடாமல் அவங்கள கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்காகவே போராடக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அவர்களின் மேல் அக்கறையோடு இருத்தல். சரிங்களா? தன்னோட ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப அன்பும் அக்கறையுமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சரிங்களா? எல்லா விஷயத்துலையும் அக்கறையோடு நம்மளை பார்த்துக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க ஆசைப்படுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பெண்ணை விரும்புவாங்க. அடுத்து அவளின் செயல்களால் அன்பை காட்டும் பெண். சரிங்களா? அந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட அன்பை மட்டுமே வந்து காட்டக்கூடியவளாக இருக்கணும். சரிங்களா? கோவத்தை காட்டக்கூடியவளாக இல்லை. எப்பயுமே அவங்கக்கிட்ட அன்பை மட்டும் பேசக்கூடியவங்களா, அவங்களோட செயலில் அன்பு மட்டும்தான் தெரியக்கூடியவங்களா இருக்கணும். சரிங்களா? அப்படிப்பட்ட பெண்ணை தான் விரும்புகிறாங்க. சரிங்களா? அவனுக்கும் அவளின் குடும்பத்துக்கும் மனசார வேண்டுதல் வேண்டும் பெண். அதாவது தன்னோட ஹஸ்பண்டுக்கும் தன்னோட ஹஸ்பண்டை சேர்ந்த குடும்பத்தில் இருக்கிற உறவினர்களுக்கும் மனசார என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க, மனசார அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறவங்களா இருக்கணும். தான் குடும்பமாக நினைக்கிறவங்களா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒய்ஃப் கிடைச்சா இவங்களுக்கு வேறு எந்த ஒரு என்ன சொல்லணும்னா எதிர்பார்ப்பே இருக்காது. தன்னோட குடும்பத்தை நல்லபடியாக தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் வந்து அக்கறையோட அன்போட பாசமாக பார்த்துக்கிற பெண்ணை தான் மனசார விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? இப்போ நான் இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கணவன்கிட்டையுமே இருக்கக்கூடிய விஷயம். ஒவ்வொரு கணவனுக்கும் இப்படிப்பட்ட பெண் கிடைச்சா அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே அவங்கள நேசிப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, டெய்லியுமே வீடியோஸ் போடுறேன். யூடியூப்பில் போய்ட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு போடுங்க, என்னுடைய வீடியோஸ் வரும். ஓகேங்களா? பாருங்கள். ஓகே, பாய்ங்க.